ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, ஆமென். தேவன் தருகிற ஆசீர்வாதம், அதாவது பிதாவாகி தேவன் தருகிற ஆசீர்வாதத்திற்கு நம்ம தடையாக இருக்கிறோமா என்று சொல்லி பார்த்தால், ஆமென், நிச்சயமாக நாம் தடையாக தான் இருக்கிறோம். தேவரே நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்லி அவர் செய்ய நினைச்சிட்டார். ஆனால் அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொன்னால், நம்ம ஒருவேளை ஆமென் அவரை நம்பாமல் இருந்தோம் என்று சொன்னால், அவரை விசுவாசிக்காமல் இருந்தோம் என்று சொன்னால், அவர் மேலே அன்பு செலுத்தாமல் இருந்தோம் என்று சொன்னால், நிச்சயமாக அந்த காரியம் தடைப்பட்டு தானே போகும். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஆமென். அவர் ஒருபோதும் வாக்கு மாறாதவர், சொன்னதை நிச்சயமாக செய்து முடிப்பார். ஆனால் நம்ம ஆண்டவர்கிட்ட ஆமென் செய்கின்ற காரியங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அது அன்பு நிறைந்ததாக இருக்கிறதா? ஆமென். அது உருக்கம் உள்ளதாக இருக்கிறதா? ஆமென். அவரை நோக்கி பார்க்க வேண்டிய காரியங்களாக இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது தான் நமக்கு வருகிற தடைகளை நம்ம நீக்கி போட அவர் நமக்கு உதவி செய்வார். அப்படிப்பட்ட வேண்டுதலை அவற்றை செய்வோம். அவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.